இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
பிரதமர் வந்து சொல்லிட்டாங்க, எல்லாரும் வந்து 10A கிடைக்கிறது வந்து மெட்ரிகுலேஷன் இருக்கு. அந்த பழைய மெட்ரிகுலேஷனோட கோத்தா பத்தி அவங்கள வந்து ஒண்ணுமே அவங்கள தொடல, இது ஸ்டில் இன்டேக்ட். ஸோ நான் என்ன வந்து கேட்குறேன்னா, ஒன்று ரொம்ப முக்கியம், நம்மள இந்த மெட்ரிகுலேஷன் இஷ்யூ இந்த எல்லாம் நம்மள வந்து பாலிட்டிசைஸ் பண்ண வேணாம். யாருக்கு வந்து அந்த உதவி தேவைப்படுது வந்து நம்மள பாருங்க, நம்ம லெட்டர் போட்டு நம்ம ட்ரை பண்றோம். We are going to try and we will do it. நம்மள சும்மா அந்த மாதிரி ஓகே தெரியாத மாதிரி நம்ம விட்டுட்டு போறது கிடையாது. ஸோ அவங்களோட வச்சுக்கோ, அவங்களுக்கு வந்து 10A, 8A, 9A உங்களுக்கு கிடச்சிச்சுன்னா மெட்ரிகுலேஷன் நீங்க போடுங்க. உங்களோட எம்பிக்கு போயிட்டு நீங்க சப்மிட் பண்ணுங்க. அவங்கள வந்து எம்ஓஇக்கு சப்மிட் பண்ணுவாங்க.
கடைசி நேரம் வரை காத்திருக்காமல் மெட்ரிகுலேஷனுக்கு இன்றே பதிவு செய்யுங்கள், டத்தோ ரமணன் வேண்டுகோள். இந்திய மாணவர்கள் நேரம் கடத்தாமல் மெட்ரிகுலேஷனுக்கு விரைந்து விண்ணப்பம் செய்யும்படி தொழில் முனைவோர் மேம்பாட்டு கூட்டுறவு அமைச்சின் துணை அமைச்சர் டத்தோ ரமணன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இப்போது விண்ணப்பம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வாய்ப்பை நமது மாணவர்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கடைசி நேரத்தில் விண்ணப்பம் செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். SPM தேர்வில் 10A பெற்ற அனைத்து இன மாணவர்களுக்கும் மெட்ரிகுலேஷனில் பயில இடம் வழங்கப்படும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உறுதி அளித்துள்ளார். நமது பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கொடுத்த வாக்குறுதியை கண்டிப்பாக காப்பாற்றுவார். மெட்ரிகுலேஷன் பயில இடம் கிடைக்காத மாணவர்கள் உடனடியாக மேல்முறையீடு செய்யும்படியும் அவர் வலியுறுத்தினார். என் மகள் ஈஷா பற்றி டிக்டாக்கில் பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள், தாயார் புஷ்பா போலீசில் புகார். மரணமடைந்த என் மகள் ஈஷாவை பற்றி பேசுவதையும் டிக்டாக்கில் லைவ் செய்வதையும் அனைவரும் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவரின் தாயார் புஷ்பா கேட்டுக்கொண்டுள்ளார். இதனை வலியுறுத்தியே தாம் போலீசில் புகார் செய்ததாக அவரின் தாயார் புஷ்பா கூறினார். இணைய பகடிவதைக்கு இலக்கான ஈஷா எனப்படும் ராஜேஸ்வரி இறந்துவிட்டார். என் மகள் மறைவில் இருந்து நாங்கள் இன்னும் மீளவே இல்லை. இருந்தாலும் என் மகளை வைத்து தொடர்ந்து டிக்டாக்கில் லைவ் செய்து வருகின்றனர். பழைய விஷயங்களை வைத்து என் மகளை மிகவும் மோசமான முறையில் பேசுகின்றனர். ஒரு தாய் என்ற அடிப்படையில் இது எனக்கு பெரும் மனவேதனையை அளிக்கிறது. இதன் அடிப்படையில் தான் கோம்பாக் மாவட்ட போலீஸ் தலைமையகத்தில் மூவர் மீது புகார் செய்துள்ளேன். இப்புகாரின் அடிப்படையில் போலீசார் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
இணைய பகடிவதையை தடுக்க சட்டத்தில் திருத்தம், போலீசுடன் இணைந்து MCMC இயங்கும். நாட்டில் தகவல் தொடர்பு பல்லூடக தண்டனை சட்டம் 1998 உள்ளிட்ட தற்போதைய சட்டங்களை திருத்துவது குறித்தும் இணைய பகடிவதையை தடுக்க அல்லது புதிய சட்டத்தை அமல்படுத்தும் அரசாங்கத்தின் பரிசீலனையை தகவல் தொடர்பு பல்லூடக ஆணையம் MCMC பெரிதும் வரவேற்கிறது. இணைய பகடிவதையால் நிகழும் உயிரிழப்புகளை தடுக்க அரசாங்கம் முனைப்புடன் செயல்படுவதை இந்த நடவடிக்கை காட்டுவதாக தகவல் தொடர்பு பல்லூடக ஆணையம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இந்நடவடிக்கையால் குற்றவாளிகள் நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுவார்கள், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கும். அதோடு இணைய பயனர்கள் அனைவருக்கும் பாதுகாப்பான சூழ்நிலையை இதன் வழி உருவாக்க முடியும். அதோடு அதிகாரிகளும் திறன்பட செயல்படுவார்கள் என MCMC நம்புகின்றது. இணைய பகடிவதையை குறித்து புகார் செய்வதை எளிமையாக்குவதற்கு MCMCயும் மலேசிய காவல்துறையும் நிலையான நடைமுறையில் செயல்படுவதை மதிப்பாய்வு செய்ய இணைந்து பயணிக்கும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேங்க் ராக்யாட் அறவாரியத்தின் ஒத்துழைப்புடன் SPM தேர்வில் சிறப்பு தேர்ச்சி பெற்ற 159 மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. சுங்கைபுலோ நாடாளுமன்ற உறுப்பினரும் தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சருமான டத்து ஆர் ரமணன் தலைமையில் இன்று சுங்கைபுலோ நாடாளுமன்ற தொகுதியில் SPM தேர்வில் சிறப்பு தேர்ச்சி பெற்ற 159 மாணவர்களுக்கு ஊக்குவிப்பு நிதி வழங்கப்பட்டது. இந்த தொகுதியில் உள்ள மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற நோக்கில் இந்த ஊக்கத்தொகை வழங்கப்பட்டதாக அவர் சொன்னார். தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துறை அமைச்சு பேங்க் ராக்யாட் அறவாரியத்தின் ஒத்துழைப்புடன் இந்த ஊக்கத்தொகையை மாணவர்களுக்கு வழங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. SPM தேர்வில் 7 ஏக்கு மேல் எடுத்த 159 மாணவர்களுக்கு இந்த ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட 72,350 வெள்ளி மாணவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. வாழ்க்கையில் வெற்றி பெற கல்வி மிகவும் முக்கியமானதாக விளங்குகிறது. அப்படி கல்வியில் சாதிக்கும் ஊக்குவிப்புகள் அதைவிட முக்கியமானதாக விளங்குகிறது. அதன் அடிப்படையில்தான் மாணவர்களுக்கு இந்த ஊக்குவிப்பு தொகைகள் வழங்கப்பட்டதாக அவர் சொன்னார். சட்டை அணியாமல் டுரியான் பழங்களை விற்பதா நடவடிக்கை எடுக்கப்படும், சுகாதார அமைச்சு எச்சரிக்கை.
சட்டை அணியாமல் ஆடவர் ஒருவர் டுரியான் பழங்கள் விற்பனை செய்யும் காணொளி இப்போது வைரலாகி உள்ளது. டுரியான் வாங்க வரும் வாடிக்கையாளர்களிடம் சட்டை அணியாமல் டுரியான் பழங்களை விற்பனை செய்து அந்த பழங்களை உடைத்து காட்டுகிறார். இந்த காணொளியை தாமும் பார்த்து அதிர்ச்சி அடைந்ததாக சுகாதார துணை அமைச்சர் டத்தோ லுகானிசம் அவாங் சவுனி தெரிவித்தார். காஜாங்கில் உள்ள ஒரு இடத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. டுரியான் பழங்களை விற்பனை செய்பவர்கள் சட்டை அணிந்திருக்க வேண்டும், மேலும் சுகாதாரத்தை பேணி காக்க வேண்டும். காஜாங்கில் நடந்த சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது. இப்படி நடந்து கொள்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படலாம் என அவர் எச்சரித்தார். சட்டவிரோத குடியேறிகள் 40 பேர் கைது. பிரிக்ஃபீல்ட்ஸில் உள்ள சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பில் நள்ளிரவு 12 மணிக்கு தொடங்கி இன்று அதிகாலை 4 மணி வரை நடத்திய சோதனையில் சட்டவிரோதமாக குடியேறிய 40 பேரை கோலாலம்பூர் குடிநுழைவுத்துறை கைது செய்தது. கைது செய்யப்பட்டவர்களில் இந்தியா 25 பேர், இலங்கை 10 பேர், பாகிஸ்தான் மற்றும் மியான்மரைச் சேர்ந்த தலா இருவர் மற்றும் பங்களாதேஷ் பிரஜை ஒருவரும் அடங்குவதாக கோலாலம்பூர் குடிநுழைவுத்துறை இயக்குநர் வான் முகமது சஃபிவான் யூசுப் தெரிவித்தார். அவர்கள் அனைவரும் மலேசியாவில் தங்குவதற்கு பாஸ்போர்ட் அல்லது அனுமதி பெறாதது, காலாவதியான பாஸ்போர்ட்டுகள் மற்றும் அதிக காலம் தங்கியிருப்பது உள்ளிட்ட குற்றங்களை செய்ததாக சந்தேகிக்கப்படுகிறது என்று அவர் இன்று அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.